நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ ரேவதிக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகி பயங்கரமா அதிர்ச்சியாக ஆரம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதே சமயம் நம்ம கௌதம்க்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகியாலயும், இலக்கியாவாலயும் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட வந்து அத வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமான வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, அத்த இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. இதுல காம்ப்ரமைஸ் அப்படின்றது ஒண்ணு நமக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா இத்தன வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம ரேவதி அத்தை தான் வந்து அ அவங்கள கௌதம பெத்தவங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா ரேவதி அத்தையோட கடைசி ஆசைய நம்ம நிறைவேத்தி தான் ஆகணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகியும் எப்படியோ தன்னோட மனச வந்து பார்த்தீங்கன்னா திடப்படுத்திக்கிட்டு, நம்ம கௌதம் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம அ இலக்கியாவும், ஜானகியும் இருந்துட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, அ கௌதம் வந்து கூட்டிட்டு நேரா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் வெங்கட்ராமனும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாஸ் என்ட்ரி குடுத்துருக்காங்க. ஏன்னா அவருக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இனிமே குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ட்ரி என்ட்ரி குடுத்துருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு நம்ம கௌதம் போகும்போது பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க. என்னோட அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சா? என்ன பெத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அனாதையா இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டே போறாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா டாக்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அ சீக்கிரமா அவங்க அ தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து சொல்லி அனுப்புங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அங்க அட்டெண்டர்ன்னு சொல்லிட்டு ஒருத்தரையும் காணோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அது கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களும் உள்ள என்ட்ரி குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அ நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய வருது. இப்படி தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம் வந்துட்டு பயங்கரமா கதறது மட்டும் இல்லாம, இப்போ தன்னோட அம்மா அதாவது ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா கட்டி புடிச்சு கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. இத்தன வருஷமா எங்கம்மா போயிருந்தீங்க நீங்க? இங்க என்ன பார்க்கறதுக்காக அதாவது என் கூட வந்து இருந்தீங்களே, அப்பயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லிருக்கலாம்ல, என்னோட அ மகன் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எதையுமே சொல்லாம இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து இப்படி பிளான் பண்ணி என்ன ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம கௌதமால வந்து பார்த்தீங்கன்னா இத தாங்கிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா, நம்ம கௌதம் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. மிகப்பெரிய விஷயம். ஏதோ இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சு ரேவதி தான் கூட இருந்திருந்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இறந்து போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட சொந்த அம்மா தன்னை பெத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச அடுத்த நொடி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க நம்ம கூட இல்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்த விட்டே போயிட்டாங்க அப்படின்னும்போது, நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து வருத்தமா தான் இருக்கும். கௌதம் மட்டும் இல்ல, நம்ம ஜானகி, இலக்கியா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிக்காக வந்து கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அனாதையா இத்தன வருஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அ அதாவது அவங்க சாகும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி அனாதையாவே போயிடுவோமா? நம்மளோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொல்லி வைக்க மாட்டானா? அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு தான் அவங்க இவ்ளோ நாளா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்காக நம்ம கௌதம் வந்திருக்காரு அப்படின்னும்போது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே உண்மையிலேயே நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அ கௌதம் வந்துட்டு இப்போ பயங்கரமா கதறி அழுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது அ ரேவதி அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து இறந்துட்டாங்க இல்லையா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களே என்னோட வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா பொறப்பாங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா, எங்க எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் ஆகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.